ஹாய் கைஸ், இன்றைக்கி ஃபுல்லாமே சோசியல் மீடியாஸில் அதிக அளவில் ட்ரெண்ட் செய்யப்பட்டு ட்ரோல் மெட்டீரியலாக மாறி இருக்கிறது யார் அப்படின்னா பிஜேபி சேர்ந்த அண்ணாமலை அவர்கள். ஸோ இவர் பார்த்தோம்னா மார்னிங் வந்து தன்னோட வீட்டில் வந்து தன்னைத்தானே சவுக்கில் அடிச்சிட்டு இருந்தார். இதெல்லாம் பார்த்தோம்னா பயங்கரமாக இப்போ ட்ரோல் பண்ணி நெட்டிசன்களெல்லாம் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மிக முக்கியமாக டிஎம்கேவை சேர்ந்தவங்க. ஸோ இவர் வந்து எதுக்காக அடிச்சுக்கிட்டார் அப்படிங்கிறது தெரியும். சென்னை பல்கலைக்கழகத்தில் பார்த்தோம்னா ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டாங்க, அவங்கள அந்த நபரை கைதும் பண்ணிட்டாங்க. ஆனாலும் அது போதாது, இன்னும் பார்த்தோம்னா உரிய தண்டனை கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து தன்னைத்தானே கிட்டத்தட்ட ஒரு ஆறு சவுக்கடிகள் வந்து நான் வீட்டில் பார்த்தோம்னா என்ன நானே அடிச்சுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி நேற்றே சொல்லியிருந்தார். இப்போ அதே மாதிரி காலையில் பண்ணிட்டார். இவர் இப்படி பண்ணதுக்கப்புறமா அந்த கேஸை பற்றின அதுமான டாக் போகாமல் அப்படியே கேஸை வந்து திசை திருப்பி விட்ட மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ இவரை பற்றின டாக் தான் அதிகமாக போயிட்டுருக்கு. ஸோ என்ன சொல்கிறது, தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு பகுத்தறிவு சிந்தனையுள்ள நாடு அப்படிங்கிறது தெரியும். அப்படி இருக்கிறவங்களுக்கு மத்தியில் இவர் வந்து இந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வித்தை காட்டுறது, கோமாளித்தனமாக பண்ணுறது, ஒரு அரசியல், அதுவும் மாநில கட்சியோட தலைவர் பொறுப்பில் இருக்கிற ஒருத்தர் இப்படி பண்ணுறதெல்லாம் பயங்கரமான ட்ரோல் மெட்டீரியலாக மாறி இப்போ பிஜேபியோட பேரே பார்த்தோம்னா அதிக அளவில் கெட்டு போச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். என்ன சொல்கிறது, ஒரு ஜோக்கர். இப்போ சோசியல் மீடியாஸில் பார்த்தோம்னா அதிகமாக கிரிஞ்ச்தனமான விஷயங்களை பண்ணி அப்படியே வந்து நம்ம பெரிய லாய்க்கலாம் அப்படின்ற மாதிரி சில வீடியோஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்ற மாதிரி தான் ஆகிப்போச்சு. ஸோ இவரே அப்படி பண்ணார் அப்படின்னா இவர் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மெச்சூர்டான ஆள், ஐபிஎஸ் பொறுப்பில் இருந்தவர், அதுக்கப்புறமா இப்போ வந்து லண்டன் போயெல்லாம் படிச்சுட்டு வந்தார், ஒரு கட்சியோட மாநில தலைவர் வேறு. ஸோ இவர் சில விஷயங்களை மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுவார். ஒரு ஸ்பீச் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், மற்றவங்கள மரியாதை பேசுவார். அதெல்லாம் இவர்கிட்ட பிடிச்ச ஒரு விஷயம் தான். அப்படி இருக்கிற இவரே வந்து ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷன் என்ன, இதை வந்து எப்படி வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்ற ஒரு டாபிக் தான் அவங்க எடுத்திருக்கணும். அதுக்கு இவங்க கட்சியில் உள்ள நபர்களெல்லாம் பார்த்தோம்னா கூட்டிகிட்டு போய் ஒரு போராட்டத்தில் இறங்கியிருக்கலாம். இல்லை அப்படின்னா மக்கள் மத்தியில் பார்த்தோம்னா இறங்கி போராடி இருக்கலாம். அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் திமுக ஸ்டாலின் வந்து பதவி விலகணும் அப்படின்ற மாதிரி தன்னைத்தானே சவுக்கில் அடிச்சுக்கிட்டா இதில் எந்த லாபமும் கிடையாது. இது திமுக காரங்களுக்கு பயங்கரமான ஹாப்பி தான். இந்த சவுக்கில் இன்னொரு மிக முக்கியமான விஷயம் போயிட்டுருக்கு. ஒரு சவுக்கை பார்த்தோம்னா அண்ணாமலைக்கு பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. நேற்று வந்து அண்ணாமலை இதை பற்றி சொன்ன உடனே கோவை மாவட்டத்தில் இருக்கிற பிஜேபி சேர்ந்தவங்களே வந்து அண்ணாமலைக்கு இந்த சவுக்கு வந்து பிரசன்ட் பண்ணியிருக்காங்க அவர் அடிச்சுக்கிறக்காக. இப்போது அவர் அடிச்சுக்கிட்ட சவுக்கு இதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது, வேறு மாதிரியான ஒரு சவுக்கு தான். அதாவது இவர் அடித்ததுலேயே பார்த்தோம்னா அவருக்கு வலிக்காத மாதிரி ஒரு சவுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் சவுக்கு இவங்க வந்து ப்ரெசன்ட் பண்ணது இதுதான். ஆனால் இதை வந்து அண்ணாமலை யூஸ் பண்ணவே இல்லை. அவருக்கேற்ற மாதிரி வலிக்காத மாதிரி ஒரு சாஃப்டான சவுக்கு எடுத்துகிட்டு வந்து அவர் அடிச்சுக்கிறாரு. அடிக்கும்போது வந்து ரொம்பவுமே பயங்கரமாக நடிக்கிறாரு. ஒரிஜினலாக வலிச்ச மாதிரியே தெரியல, பார்க்கும்போதே தெரியுது. இதிலும் பார்த்தோம்னா ஃப்ராடத்தனம் தான் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. இன்னும் சில பேர் பார்த்தோம்னா ரொம்ப கீழ் மட்டமாக இறங்கி கலாய்க்கிறன்ற பேரில் பார்த்தோம்னா அவர் வலி தாங்க முடியாமல் வந்து யூரின் போயிட்டாரு அப்படின்ற மாதிரி அதை மார்க் பண்ணி எல்லாம் காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்கிறது, இவர் வாண்டடாக வந்து வண்டியில் ஏறிட்டாரோ எல்லாரும் கலாய்க்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் தான் நம்மளுக்கு வருது. இதில் சில சங்கிகள் பார்த்தோம்னா ஒரு பிரச்சனையை தீர்வு காண்றதுக்காக எப்படி வந்து எங்கள் தலைவர் தன்னைத்தானே வற்புறுத்திக்கிறாருன்றதை பாருங்க அப்படின்ற மாதிரி முட்டாள்தனமாக வந்து என்ன சொல்கிறது, அதை வந்து பெருமையாக பேசிகிட்டு இருக்கானுங்க. இவனுங்களுக்கு பகுத்தறிவுக்கு ரொம்ப தூரம் அப்படிங்கிறது ரொம்பவுமே கிளியராக தெரியுது. இது வந்து ஒரு வித்தக்காரம் பண்ணுற வேலை அப்படிங்கிறது கிளியராக தெரியும். அதனால தான் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் யாரெல்லாம் இந்த மாதிரியான ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க.
ஸோ இதுவும் பார்த்தோம்னா இந்த சங்கிகளுக்கு பெருமையாக தான் தெரியுது. இப்போ திமுகவை சேர்ந்த ஒரு நபர் தான் இந்த மாதிரி அந்த பெண்ணுக்கு வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்காரு அப்படின்றது தெரிய வந்தனால இவர் இந்த மாதிரியான ஒரு ஸ்டெப்பை முன்னெடுத்திருக்காரு. சரி, இதெல்லாம் ஓகே தான். ஆனால் பிஜேபிலேயே பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து பாலியல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டு நிறைய பேர் கைதாகிருக்காங்க, நிறைய பேர் எஸ்கேப் ஆகியிருக்காங்க. அப்போல்லாம் பார்த்தோம்னா இவர் கொந்தளிக்காமல் அதை பற்றி பேசாமல் அப்போல்லாம் இந்த மாதிரி வந்து சவுக்கடி அடிச்சிருந்தார் அப்படின்னா கூட நம்ம ஓகே, இவர் எல்லாத்துக்கும் சமமானவர் தான், அவர் கட்சியில் தப்பு பண்ணால் கூட இதை தட்டி கேட்குறாரு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ திமுகவை சேர்ந்த நிர்வாகி பண்ண உடனே வந்து தன்னைத்தானே சவுக்கல் அடிச்சுக்கிறார் அப்படின்னா இவர் கட்சிக்கு இவர் உண்மையாக இருக்கார். ஆனால் மற்றவங்க கட்சியில் ஏதோ ஒன்று பண்ணாங்க அப்படின்னா இந்த மாதிரியான முட்டாள்தனமான விஷயங்களை பண்ணி ஏதாவது பேர் வாங்கிக்கிறாரு. ஸோ இதெல்லாம் என்ன மாதிரியான கோட்பாடு அப்படிங்கிறது தெரியல. திமுகவை சேர்ந்த நபர்களும் சரி, பிஜேபி சேர்ந்த நபர்களும் சரி, நிறைய பேர் இந்த மாதிரியான பாலியல் குற்றச்சாட்டுகளை ஈடுபட்டிருக்காங்க. எல்லாருமே தண்டிக்க வேண்டியவங்க தான். பட் இருந்தாலும் நம்ம கட்சியை பாதுகாத்துக்கலாம், எதிர்கட்சியை வந்து நம்ம அடிக்கலாம் அப்படின்ற ஒரு மட்டமான சிந்தனை இருக்குல்ல, அதுதான் நம்ம எதிர்க்கிறது. அதுக்கு இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, முட்டாள்தனமான எதிர்ப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் என்ன மாதிரியான காமெடிகளை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல, பொறுத்து வந்து பார்ப்போம். முன்னாள் ஐபிஎஸ், இப்போ பிஜேபி சேர்ந்த மாநில தலைவர், லண்டன் போய் படிச்சுட்டு வந்த ஒரு மிக முக்கியமான படிப்பாளி, அப்படி இருக்கிற ஒரு கேரக்டர் இப்படி கீழ்த்தரமாக இறங்கி ஒரு முட்டாள்தனமான வேலையை செஞ்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இன்னும் Big Topic சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய அப்டேட்ஸ் அண்ட் வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது, பொலிட்டிஷியன் நியூஸ் முதற்கொண்டு.